ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டு வருகிறோம். எழுநூற்றி ஒன்பதாவது நாமாவளி சதாசிவ பதிவிரதா.
ஸர்வோபாதிவினிர்முக்தா ஸதா சிவபதிவ்ரதா.
இந்த நாமாவளி வந்து நம்ம வழிபாட்டு நோக்கில் பார்த்தோம்னா எல்லா கோயில்கள்லையும், குறிப்பாக சிவன் கோயில்களில் உடனுறை அப்படின்னு ஒரு பேர் போட்டு, அதாவது சமேத அப்படிங்கிற வார்த்தையை போட்டிருப்பா. இந்த சமேதங்கிற வார்த்தையை போட்டு எந்த அம்பாள் இருக்கோ அந்த அம்பாள் தான் இந்த சதாசிவ பதிவிரதா அப்படின்னு சொல்லப்படுறவ. உதாரணம் பாருங்க, திருக்கடையூரில் அபிராமி, திருவெண்காட்டில் பிரம்ம வித்யா, காஞ்சிபுரத்தில் காமாட்சி. அது மாதிரி அந்தந்த ஊருக்கு அந்த அம்பாள். அந்த அம்பாளை வந்து சிற்ப சாஸ்திரம் என்ன சொல்லுவோம்னா மனோன்மணின்னு சொல்லுவோம். இந்த சதாசிவ பதிவிரதா அப்படிங்கிற நாமாவளியை நாம் சொல்லி சொல்லிகிட்டே இருக்கிறதுனால அனுகிரகம் பண்ண வேண்டியது அந்த சாமி தான். அது எதை கொடுக்கும், நம்ம எதுக்காக அந்த சுவாமியை வழிபாடு பண்ணணும்? காமிய பலன் அர்த்தம். காமியம்னா என்ன அப்படின்னா, எதை நினைத்தாலும் எதை விரும்பினாலும் அதை அளிக்க வல்ல பேராற்றல் உடைய சுவாமி. இது சரி. இதுக்கப்புறம் நம்ம ஜபம் பண்ணிகிட்டே இருக்கோம்னு வச்சுங்களேன். பஞ்சதசாட்சரி ஜபம் பண்ணுறோம், தொடர்ந்து பண்ணுறோம் அப்படின்னா அம்பாள் வந்து ஒரு அடையாளம். இந்த சதாசிவ பதிவிரதா தான் அந்த சிவனுக்கே அடையாளம். இந்த அம்பாள் இல்லைன்னா அந்த சிவத்தை அடையாளம் கண்டு கொள்ள இயலாது யாராலுமே. எந்த ஒரு உபாசகனாலேயும் எந்த ஒரு மந்திரத்தை ஜபம் பண்ணினாலும் இந்த சதாசிவ பதிவிரதான்னு சொல்லக்கூடிய அந்த அம்பாள் இல்லாமல் சிவத்தை அறிந்து கொள்ள முடியாது, பலனை பெற முடியாது. இந்த அம்பாள் தான் பலனை கொடுக்கணும்.
அதனால் இந்த நாமாவளி ரொம்ப அற்புதமான நாமாவளி. ரெண்டாவது என்னென்னா, சதாசிவ பதிவிரதான்னு யார் யாரெல்லாம் சொல்கிறாளோ அதில் சுவாமி அம்பாள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே நாமாவளியில் அனுகிரகம் பண்ணுவா. இப்போ நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க, முருகனை பற்றி ஒரு மந்திரம் ஜபம் பண்ணுறீங்க, முருகன் ஒண்டி தான் வருவார். இடும்பனுக்கு மந்திரம் ஜபம் பண்ணுறீங்க, இடும்பன் ஒண்டி தான் வருவார். ஆனால் இந்த சதாசிவ பதிவிரதா அப்படிங்கிற சொல்லி நாமாவளியை நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் சிவன் சக்தி சேர்ந்து வந்துடும். அது சரி, இந்த சாமியை கும்பிட்றதுனால காமிய பலன்னு சொன்னேன். அதை விட இன்னும் சிறப்பு என்னன்னா அன்பு, அறம். அன்பு இருக்கிற இடத்துல அறம் இருக்காது, அறம் இருக்கிற இடத்துல அன்பு இருக்க முடியாது. ரொம்ப கஷ்டம். இரண்டும் முரண்பாடான ஒன்று. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கிரகஸ்தாசிரமத்தினுடைய பலனை நமக்கு வழங்கணும் அப்படின்னா இந்த ஒரே நாமாவளி தான் அற்புதமான நாமாவளி. இந்த நாமாவளியை மாத்திரம் சொன்னோம்னா ஸ்திரீகள் சொன்னால் ஒரு குடும்பமே அவ வசப்படும். புருஷர்கள் சொன்னால் அவளுக்கு நல்ல செல்வ பெருக்கு, புகழ், நல்ல விஷயங்கள்ல அபிவிருத்தி. ஏன்னா திருமணத்துல ரெண்டு விதம் இருக்கு. சாஸ்திரங்கள் பத்து விதம் கூட இருக்கு. பத்து விதமான விவாகங்களை பத்தி சொல்றது. அதுல பெருவாரியா நம்ம பகுத்து பார்த்தோம்னா ரெண்டே மனம்தான், அன்பு மனம், அறத்தின் மனம். அன்பு மனம்னா காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்றா. அறத்தின் மனம் அப்படின்னா அந்த இனம் அப்பா அம்மா பார்த்து முடிவு பண்ணி அந்த தர்மத்தின் அனுஷ்டானத்துல வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது. ரெண்டுமே இருக்கு. காந்தர்வ மனம்னு அதை சொல்லுவா. அதுல இந்த சதாசிவ பதிவிரதாங்கிறது அறத்தின் மனத்திற்குரிய மன மனையாள். அவாவா பாரம்பரியமா வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்த, அந்த தர்மத்தை கல்யாணம் பண்ணி, கல்யாணம்ங்கிறது எதுக்குன்னா தர்ம பிரஜார்த்தம் ரிணிமகே, அறத்தை வளர்ப்பதற்காக ஒரு புதல்வனை பெற வேண்டும். ஒரு புதல்வ புதல்வி அப்படின்னு எப்படி வேணாலும் வச்சுக்கோ, அறத்தை வளர்க்கணும். சான்றோனாக்குதல் தந்தையின் கடனாம்னு சொல்லுவான். அப்போ தர்மம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தர்மம் இருக்கு, ஒவ்வொரு இனத்துக்கும் தர்மம் இருக்கு. அந்த தர்மத்தை அபிவிருத்தி பண்ணணும்னு நினைக்கிறவா இந்த சதாசிவ பதிவிரதா அப்படிங்கிற நாமாவளியை சொன்னா பூரணமா அந்த பாரம்பரியத்திலேயே வந்துட்டுருப்பா. நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றிய அந்த பாரம்பரியத்தை விளக்காம, இப்போ நம்மளுடைய அந்த காலம்னு சொல்லுவான், ஜெனரேஷன் கேப்புன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவான்னு நினைக்கிறேன். ஒரு பரம்பரை இடை அந்த காலம், அது என்ன சொல்லுவா, அதெல்லாம் பழைய பஞ்சாங்கம், அதெல்லாம் அவ சொல்றதை நீ சும்மா இருமா, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லாமல் பெரியவா என்ன சொல்கிறாளோ அதை அப்படியே தர்மத்தில் புத்தி போகும், அதர்மத்தில் புத்தி போகாது. அப்படி சித்தத்துக்குள்ளேயே மாற்றத்தை செய்யக்கூடிய அற்புதமான நாமாவளி. இந்த நாமாவளி யார் சொல்லிகிட்டே இருக்காளோ அவளுக்கு அதர்மத்தில் புத்தி போகாது, தர்மத்தில் தான் புத்தி போகும். எது எல்லாருக்கும் தர்மமோ, எது அவாவாளுடைய தர்மமோ அதை நம்மளை அனுஷ்டானம் பண்ணும்படியாக நம்மளுடைய சிந்தனையை தூண்டும். புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தைன்னு சொல்லுவார் அபிராமி பட்டர். என்ன உள்ளத்தால் உள்ளலும் தீதே, கெட்டதை வந்து மனசால நினைக்கிறது கூட கெட்டது தான் அப்படிம்பார் வள்ளுவர். நான் வந்து செய்யலையே அப்படின்லாம் சொல்லாதீங்க, மனசால் நினைச்சாலே கெடுதல் தான். அப்படி கெட்டதை மனதாலும் நினைக்காத ஒரு நல்வழிப்படுத்துகிற, ஒழுக்கப்படுத்துகிற, நன்மையை நிரந்தரப்படுத்துகிற ஒரு நாமாவளி அப்படின்னு சொன்னால் இதுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இதுக்கெல்லாம் வியாக்கியானம் சொன்னால் அதனுடைய பலனை குறைக்கிறோம்னு அர்த்தம். அப்போ இது என்ன பண்ணுறது அப்படின்னா, சதாசிவ பதிவிரதான்னு சதா சர்வகாலமும் சொல்லிகிட்டே இருங்கோ, சமஸ்த க்ஷேமத்தையும் அதுவே கொடுத்துருங்கிறேன். அனுபவத்தில் வரணும், அறிவுனால வரக்கூடாது. இதை இப்படிலாம் கொடுத்துருக்கா இப்படிலாம் வரும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சதாசிவ பதிவிரதான் யாரெல்லாம் சொல்கிறாளோ அவ ஆத்துக்காரும் கணவனும் மனைவியும் மனம் ஒன்றி இருப்பார்கள். தகப்பனும் குழந்தையும் மனம் ஒன்றி இருக்கும். அப்பா சொல்றதை மீறாத குழந்தைகள். அந்த மாதிரி ஒரு குடும்ப ஒற்றுமை, ஒரு இனத்தை பாதுகாக்கிற சிறப்பு, சாஸ்திரங்களை பின்பற்ற வேண்டும் என்கிற அவா, தீயவைகளை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்கிற உணர்வு, சில கடுமையான சாஸ்திர விதிகளை பின்பற்றுகிற மன உறுதி. சொல்லலாம், நான் எங்கே போனாலும் சாப்பிட்றது இல்லை, ஆற்றுல தான் சமைச்சு சாப்பிட. எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அது மிகவும் கஷ்டம். எந்த இடத்துக்கும் சொல்ல மாட்டான். அவர் ஒரு பழைய பஞ்சாங்கம், அவர் வேற வந்துட்டாரா அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரிலாம் இருக்குது, அனுபவத்தில் பார்த்துருக்கேன். ஏன் சொல்கிறேன்னா, சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு உறுதி வேணும் பின்பற்றுவதற்கு. அப்படிப்பட்ட மன உறுதியையும் தெளிவையும் ஒரு மிகச்சிறந்த தர்ம அர்த்த காம மோட்சம், நாலு புருஷார்த்தத்தை தரக்கூடிய நாமாவளி இந்த சதாசிவ பதிவிரதா. ஆண் பெண் இருபாலரும் இதை சொல்லலாம், இரு விதத்திலையும் நன்மையை தரக்கூடியது. சன்னியாசியும் இதை சொல்லலாம், மோட்சத்தை கொடுக்கும். இந்த நாமாவளி மாதிரி ஒரு நாமாவளியை நம்ம சமானமாக சொல்லவே முடியாது. ரெண்டாவது, மற்றதெல்லாம் ஒரு நாமாவளி பெயரளவுக்கு அதுக்கு ஒரு ஆற்றல் இருக்குன்னாலும் இந்த நாமாவளி சிறப்பு எப்படி அப்படின்னு சொன்னால், ஒரு அதாவது ஒரு வட்டம், அந்த வட்டத்தில் விளிம்பு அதை அதிகப்படுத்திகிட்டே போகலாம், அந்த வட்டம் பெருசாகிட்டே போகலாம், ஆனால் அதனுடைய மையம் ஒன்று தான் இருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஒரு வட்டத்தின் மையத்தை போன்ற லலிதா சகஸ்ரநாமத்தின் ஒரு மைய நாமாவளி என்று சொல்ல வேண்டும் இதை. அப்படிப்பட்ட சிறப்பை உடைய நாமாவளி. அதே மாதிரி இதுக்கு அனுகிரகம் பண்ணுறது என்னன்னா, அம் சாட்சாத் கோயில்களில் இருக்கக்கூடிய சதாசிவ பதிவிரதான்னு சொல்லக்கூடிய அந்த அம்பாள் அனுகிரகம் பண்ணுறா. சமஸ்த தேவதைகளும் அவளுக்கு கீழே தான். அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரையும் வாழ்த்துகளேன்னு சொன்னார் அபிராமி பட்டர். இந்த ஒரு அம்பாளை கும்பிட்டா மற்றவாளை கும்பிடணுங்கிற அவசியம் இல்லைன்னு சொல்றார். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நாமாவளி, அனைத்து தேவதைகளையும் ஒருங்கே வணங்கிய பலனை உடனடியாக தரக்கூடிய அறத்தின் வழியிலே செலுத்தக்கூடிய அற்புதமான நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.